வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இயற்கை அன்னையை முதற்கண் வணங்குகின்றேன். மழை நீரே உயிரின் ஆதாரம், மனிதனால் அது உண்டாவது சேதாரம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அதற்கு தேவை சூழல் பாதுகாப்பு. சுவர் இருந்தால் தான் சித்திரம், சுற்றுப்புற தூய்மை இருந்தால் தான் நம் வாழ்வு பத்திரம். பிளாஸ்டிக் பையை தவிர்ப்போம், துணி பையை தூங்க தயங்குவோம். முடிந்தால் நடந்து செல்வோம், இல்லையேல் மிதிவண்டியில் செல்வோம். நம் குப்பை நம் பொறுப்பு உணர்வோம். குப்பையை தரம் பிரிப்போம், மக்கும் குப்பையை உரமாய் மாற்றுவோம், மக்கா குப்பையை மறுசுழற்சி செய்வோம். மரங்கள் நட்டு வளர்ப்போம், மழை நீரை சேமிப்போம். தூய்மை தொழிலாளரும் நம்மை போல் ஒரு மனிதர்தான், அவரை மதிப்போம். இயற்கையுடன் இணைந்து வாழ்வோம், ஏரி குளங்களை தூர்வாருவோம். நாம் வாழும் பூமி அனைத்து உயிரினங்களுக்கும் சொந்தமானது, அதை உணர்ந்து நடப்போம். சுற்றுச்சூழலை காத்திடுவோம், தூய்மை இந்தியா போற்றிடுவோம். சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு. மாற்றங்கள் நம்மிடமிருந்தே என்பதை உணர்ந்து நடப்போம். நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவர் வாக்கு. ஓட்டுவதற்கு காரின்றி உயிர் வாழலாம், ஆனால் குடிப்பதற்கு நீரின்றி உயிர் வாழ முடியாது. செலவழிக்க காசு இல்லை என்றால் சம்பாதிக்கலாம், ஆனால் சுவாசிக்க காற்று இல்லை என்றால் நம்மால் தாங்க முடியாது. நம் தாத்தாக்கள் உணவுக்காக போராடினார்கள், நாம் வேலைக்காக போராடப் போகிறோம். நம் வருங்கால சந்ததிகள் உயிரை காப்பாற்றுவதற்காக போகும் நாள் இன்னும் வெகு தூரத்தில் இல்லை. தூய மழை அதுவே இயற்கை நமக்கு அளித்த சீர். பாழ்படாத நிலம் இயற்கை நமக்கு அளித்த பலம். இயற்கை நமக்கு அளித்த காற்று தூய்மையாய் வைத்து நீயும் போற்று. ஓசோன் படலம் அது முழுவதும் ஓட்டையானால் நாம் அனைவரும் ஆவோம் சடலம். ஓசோன் மண்டலம் அது நம்மை காக்கும் கர்ணனின் கவச குண்டலம். மனிதா விழித்துக்கொள், நீர், நிலம், காற்று என சுற்றுப்புறம் என அனைத்தையும் பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு நம்முடையது. உணர்ந்து செயல்படுவோம், மகிழ்ந்து வாழ்ந்திடுவோம். நன்றி.